ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். குரு பயிற்சி பலன் மே 14ஆம் தேதி நடக்க போகுதுங்க, 2025ஆம் ஆண்டு. இதுல கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பார்வையால the great escape அப்படின்றத போட்டிருக்கோம். என்ன கிரேட் எஸ்கேப் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் முன்னாடியிலேருந்து நடந்துட்டு இருக்கு 5 வருஷமா. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்தில் 5இல் குருங்க. 5இல் குரு போக்குல என்ன தருவார்? நேரடியா 9ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்க்க போறாரு. அப்ப விசிபிள் டைரக்டா உங்க ராசிக்கு விழப்போகுது. குரு தரும் குரு பார்வை வந்து பாத்தீங்கன்னா உங்க பிரச்சனையிலேருந்து தீர்வு கொடுப்பார். அதனால தான் கிரேட் எஸ்கேப் பண்ணும். அப்ப இதுல என்னெல்லாம் பிரச்சனை முன்னாடி இருந்துச்சு நிறைய நம்ம சொல்லியிருப்போம். அதுல கடன் பிரச்சனை, குறிப்பா கணவன் மனைவி பிரச்சனை, இல்லீகல் அஃபயர் சம்மந்தப்பட்டது, காதல் சம்மந்தப்பட்டது, குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைலாம் இருந்துச்சு இல்லையா? அதுலேருந்து அப்படியே வந்து கிரேட் எஸ்கேப் ஆகி உங்களுக்கு நல்ல யோகத்தை 9ஆம் பார்வை கொடுக்கும். அப்போ என்ன, குரு பார்வை கிடைக்க போகுது. அப்போ குரு பார்வை கிடைக்கக்குள்ள இங்கே உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நன்மையான ஒரு தீர்வை வந்து கொடுப்பாரு குரு பகவான் அப்படின்னு. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக கிரேட் எஸ்கேப்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை ஒரு கடன் பிரச்சனையில், ஒரு பெண் பிரச்சனையில், ஒரு ஆண் பிரச்சனையில், இதில் நிறைய வந்து சோதனைக்கு உள்ளாக்கி ஐயோ அப்பா முடிஞ்சு போச்சு, என் கதையை முடிஞ்சு போச்சு, எல்லாத்துலேயுமே நான் அவமானப்பட்டுட்டேன், என்னை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்லாம் சொன்னவங்களுக்கு குரு பார்வை வந்து கீழே அடியில் போனவங்களுக்கு பாதாளத்தில் இருப்பாங்க, அப்படியே தூக்கிட்டு வருவாருங்க. ஸோ மேலே அப்படியே எஸ்கேப் பண்ணி கூட்டு வருவார். அப்படி கொண்டு வரக்குள்ள உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில கொண்டு போவார். எப்படி இதுதான் முடிஞ்சு போச்சு, என் ஜோலியே முடிஞ்சு போச்சு அப்படின்னு உங்களுக்கு இந்த குரு பார்வை தான் கிரேட் எஸ்கேப் பண்ணுவார். பண விஷயத்துல முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்தது, கடன் வாங்கினது, ஜாமீன் கையெழுத்து போட்டது, ஜெயிலுக்கு போனது, ஜெயில் பெயில் வாங்கினது, ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு இல்லையா? அதுலேருந்து கிரேட் எஸ்கேப் பண்ணுவார். அப்போ உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ குரு பார்வை என்னன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேயுமே இருந்து நீங்க வெளியே வருவீங்க. அதுதான் கிரேட் எஸ்கேப் அப்படின்றத எடுத்துக்கலாம். குறிப்பா குருனாலே பணம். அப்ப பணத்தால இருந்த முன்னாடி இருந்த பிரச்சனை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து பார்வையால உங்களை எஸ்கேப் பண்ண வைப்பாரு. அப்ப அது வந்து முடிவுக்கு வரப்போகுது பிரச்சனை அப்படின்றத எடுத்துக்கணும். இது 12 மாசம் தரக்கூடிய பலனுங்க. இப்ப கும்பராசிக்கு பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண பிரச்சனை தான் அதிகமா இருந்துச்சு. அதை வந்து குரு வந்து சரி பண்ணுவார். இப்போ குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, எனக்கு பணத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில போட்டு முடக்கமாச்சு, ஏமாத்திட்டாங்க, ஸோ நஷ்டமாயிடுச்சு, தொழிலில் வந்து முன்னேற்றமே இல்லை, சாதாரண ஒரு கடை வச்சேன் சார், அதுலேயும் நஷ்டம் தான், ஸோ அதுலேருந்து எப்படி நான் எஸ்கேப் ஆகிறது எனக்கு தெரியல, இப்போ கடன் வாங்கி கடன் வாங்கி வட்டி குட்டி போட்டு நிற்குது, ஸோ அதுலேருந்து என்னால் மீண்டே வர முடியல அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக குடும்பம், தொழில், அந்த வளர்ச்சி, வாழ்க்கை, இதை கண்டிப்பாக குரு வந்து தருவார். ஸோ குரு தரக்கூடிய பார்வை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்க்கையில முன்னேறதுக்கான காலகட்டமாக வரும். அப்போ குரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டே இருக்கும். அப்போ வரக்குள்ள கும்பராசிக்கு கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். முக்கியமாக இதில் இவங்களுக்கு வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான நட்சத்திரம், ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் எஸ்கேப் ஆகிறதுல. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சதயம், அதுக்கப்புறம் அவிட்டம், இந்த நட்சத்திரம்லாம் வந்து பாருங்க, அவிட்டம், சதயம், பூரட்டாதி இவங்க சூப்பராக இருக்க போகிறாங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். உங்களுடைய தசா புத்திகளுக்கு ஏற்ற மாதிரி குரு பார்வை வந்து உங்களுக்கு நன்மையை வந்து தரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக செட்டில்மெண்ட் ஆவீங்க. எனக்கிட்ட பணமே இல்லை சார், சுத்தமாக இருக்குது, பேங்க்கில் வந்து ஜீரோ இன்சஃபிஷியன்ட் ஃபண்டு, பாக்கெட்டில் பர்ஸில் காசு இல்லை அப்படின்னவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் கூட வழி இல்லை எனக்கு அப்படின்னா அந்த 1000 2000 ரூபாயை மாற்றி உங்களுக்கு எப்படியாச்சும் பணத்தை கொடுப்பார். குரு தாங்க பணம், குரு தான் தனம் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொடுக்குறோம். உலகத்தில் இருக்கிற இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, உலகத்தில் இருக்கக்கூடிய பணம் எல்லாமே வந்து குரு தான். அப்போ குரு தரக்கூடியது பணம். அப்போ பணம் வந்தாலே என்னது, நீங்கள் கிரேட் எஸ்கேப் ஆகிடுவீங்க எல்லா பிரச்சனையிலேருந்தும். குரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலை குனிவு இருந்துச்சு இல்லையா, அசிங்கம், அவமானம், கஷ்டம், காயம், அதுலேருந்து கீழே போனவங்கள அப்படியே மேலே வந்துடுவீங்க. அந்த தலையெழுத்தே மாற்றக்கூடிய பவர், வல்லமை யாருக்குன்னு கேட்டீங்கன்னா குருவுக்கு தாங்க. அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றத சொல்கிறோம். ஸோ கும்பம் கிரேட் எஸ்கேப் ஆவீங்க. இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா இருக்குள்ளே ஒரு ஃபோன் வரும், மச்சான் எனக்கு வந்து காசு வேணும், மாப்பிள்ளை எனக்கு காசு வேணும், டேய் எங்கடா இருக்க, உங்கள் பழைய கேர்ள் ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி, ஒரு ஆணோ பெண்ணோங்க ஃபோன் பண்ணி காசு வேணும், 10,000 கொடு, 20,000 கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கஷ்டமான காலகட்டம், உதவி பண்ணலாம். ஆனால் அதுவே உங்களுக்கு உபத்திரவமாக மாறும். அப்போ என்னன்னா இந்த இடத்துல நீங்கள் பணம் வரக்குள்ள சேஃப்டி சொன்னால் நீங்கள் இருக்கிறது தாங்க நல்லது. அதனால கண்டிப்பாக நம்ம அதிலேயே சொல்லியிருந்தோம், சனி 2ல இருக்கார். அப்போ சனி முடியல உங்களுக்கு, அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். குரு உங்களை எஸ்கேப் பண்ணி விடுவார். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், அதெல்லாம் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணி முன்னாடி இந்த கடன் பிரச்சனையை மட்டும் தீர்த்துக்கோங்க. தேவையில்லாத புது விஷயங்களை போகக்குள்ள நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பணம் நமக்கு வந்துருச்சு, நம்ம என்ன பண்ணுவோம், உடனே உல்லாசம். உல்லாசம்ன்றது என்னது, ஜாலியாக இருக்கலாம், மது அது வந்து சொல்லியிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரக்கு அடிக்கிறது, ஸோ தேவையில்லாத விஷயங்கள் போகிறது, டாஸ்மார்க் போகிறது, செலவு வீண் விரயங்கள் பண்ணுறதுங்க. அந்த காசுன்றது கண்டிப்பாக குரு வந்து அந்த மாதிரிலாம் பண்ணக்குள்ள உங்களுக்கு ஒரு தண்டனையும் கொடுத்துருவார். ஸோ அதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். ஸோ குரு வரக்குள்ள என்னன்னா நீங்கள் அடுத்த ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்க போறீங்க. அப்போ பணத்தை சேவ் பண்ணி வச்சீங்கன்னா பத்திரமா இருக்கலாம். 7.5 சனியை கடந்து போகிறதுக்கு குரு தான் உங்களுக்கு எஸ்கேப் பண்ண போறாரு. அதனால தான் கிரேட் எஸ்கேப்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஹாப்பியாகவே இருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் கண்டிப்பாக நடந்துடும். கல்யாண வாழ்க்கைக்கு வெயிட் பண்ணவங்களாம் சூப்பராக இருப்பீங்க. அப்போ காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக காதலில் மாற்றம் உண்டுங்க. குரு பார்வை வரக்குள்ள பெற்றோர்கள் சம்மதிப்பாங்க. ஸோ பிரிஞ்ச அந்த காதல் உறவுகள், சண்டை போட்டுட்டு பிரிஞ்சவங்க ஒன்று சேருவீங்க. கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வையால் கண்டிப்பாக காதல் வரும், எக்கச்சக்கமாக வருங்க. 1 2 3 4 அப்படி காதல் வந்துக்கிட்டே இருக்கும், குவிஞ்சிட்டே இருக்கும். ஆனால் எந்த காதல் எது உங்களுக்கு முக்கியமானது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க தான், அவங்க கூட தான் நீங்கள் வாழ போறீங்க. அப்போ அந்த காதல் கண்டிப்பாக புனிதத்தன்மை அடைவதற்கு குரு பார்வை உதவி பண்ணும். தேவையில்லாத விஷயங்களை போகக்குள்ள நம்ம மாட்டிப்போம். பிரச்சனைகள்லேருந்து மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்றது இந்த இடத்துல. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு யோகத்தை கண்டிப்பாக குரு தரப்போறாருங்க. வீடு கடனில் வச்சு பத்திரம் இருக்கா, அப்போ அந்த பத்திரத்தை மூட்டுவீங்க, கடன் பிரச்சனை அடைப்பீங்க, புதிய சொத்து கண்டிப்பாக அமையக்கூடும். அதே மாதிரி பல கோடி நஷ்டமாச்சு சார் தொழில் எனக்கு அப்படின்றவங்களுக்குலாம், கோடி கணக்கில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை அந்த பணத்தை கடன் பிரச்சனையை நிச்சயமா தீர்ப்பாருங்க. இந்த வீடு, கடன், வாகனம் இதுதான் குரு அதிகமாக கொடுப்பார். ஏன்னா இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து ஜென்ம சனி, பாதச்சனி இது எல்லாத்தையுமே வந்து கனெக்டிங் பண்ணி உங்களை வந்து வெளியே கொண்டு வர்றது குரு பார்வை தான். அப்போ குரு தரக்கூடிய யோகம் கிரேட் எஸ்கேப் கும்பராசிக்கு மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஸோ வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்க ராசியை பார்க்குறார். அப்போ எப்போதுமே சிவ வழிபாடு பண்ணுங்க, சிவபூஜை பண்ணுங்க. நம்ம எப்போதுமே சொல்றது குபேர வழிபாடு கும்பராசிக்கு அரும்பெரும் வெற்றியை வந்து தரக்கூடியது. குறிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமைகளில் பாபாஜி ராகவேந்திரர் இந்த மாதிரி மகான்கள் தரிசனம், சித்தர்கள் 18 சித்தர்கள் இருக்காங்க, அவங்க வழிபாடுலாம் பண்ணுங்க. முக்கியமாக ராகவேந்திர சுவாமியோட வழிபாடு பண்ணுங்க. ஸோ நன்மை அடைவீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.